வணக்கம். இப்ப நான் எங்க வீடு பக்கத்துல இருக்க ஒரு கொலு பொம்மை கடை, இதை கண்டிப்பா நான் ஒரு vlog பண்ணணும் அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்து இந்த vlog-ஆவே உங்களுக்கு நான் டெலிவர் பண்றேன். அதாவது நாம வந்து கொலு பொம்மை வாங்கணும்னா எங்க போவோம்? மயிலாப்பூர் போவோம், இல்லைன்னா ட்ரிப்ளிகேன் போவோம், இல்ல பாரிஸ் கார்னர் போவோம். இந்த மாதிரி கொஞ்சம் தூரமாவே போயிட்டு இருப்போம். ஆனா சென்னைக்குள்ள சென்டர் ஆஃப் the சிட்டில இந்த மாதிரியான ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட் தானே. எப்பவுமே எல்லாருக்கும் ஃபேவரட்டா இருக்கிறது பார்த்தோம்னா இந்த மாதிரியான தலையாட்டி பொம்மை கண்டிப்பா நம்ம வீட்டுல வாங்குவோங்க. அதாவது இந்த தஞ்சாவூர் சைட்லலாம் போனோம்னா தேடி கண்டுபிடிச்சிட்டு இருப்பேன். ஆனா சில நேரத்துல வந்து கிடைக்காது, செம்ம டிமாண்டா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான தலையாட்டி பொம்மை இருக்கு, நிறையவே இருக்கு. இந்த டாலையும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு டெரகோட்டா டால் மாதிரி இருக்கு, பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, யூனிக்கா. அதாவது கொலுவுக்கு மட்டும் இல்ல, நீங்க வீட்டு அலங்கார பொருளை கூட நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். அம்பாளுடைய ஸ்வரூபம் எல்லாமே இருக்கு. மயிலாப்பூர் கற்பகாம்பாள் நான் பார்த்திருக்கேன். பக்கா ஒரு மடிசார்ல நான் இங்கதான் பாக்குறேன் பாருங்களேன். மடிசார்ல மயிலாப்பூர் கற்பகாம்பாள், திருமணஞ்சேரி கோகிலாம்பாள். ஆஹா, நம்ம முருகப்பெருமான் பச்சை கலர்ல அப்படியே அழகா இருக்காரு பாருங்க. உறையூர் வெக்காளி அம்மன், பாலா திரிபுர சுந்தரி, வாராகி அம்மன், விஸ்வரூப பெருமாள் வந்து எல்லாம் பெரிய பெரிய செட்டு தானே நம்ம பார்த்துருப்போம் பாருங்க. கொஞ்சம் ஹேண்டியா அடக்கமா நாம கொலுவுல வைக்கிற அளவுக்கு இருக்கு. பிரம்மனுடைய சிலையை நிறைய இடங்கள்ல பார்க்க முடியாது. ஆனா இங்க பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் சேர்ந்த மாதிரி இருக்கு. சின்ன முருகர், நீங்க சஷ்டி கடை பிடிக்கிறதுக்கு வேணுமா, உங்களுக்கு சின்ன முருகர் செட்டு கூட இருக்கு பாருங்க. ராவணனுடைய செட்டு நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆனா ராவணன் சிவ பூஜை பண்ற செட்டை நீங்க பார்த்திருக்கீங்களா? காட்டுறேன். பழனி கோவில்ல குழந்தை இல்லாதவங்க வேண்டிப்பாங்களாம். அதாவது தனக்கு குழந்தை பிறந்த உடனே தங்க தொட்டல்ல போடுற மாதிரியான ஒரு வேண்டுதல் இருக்கா. ஆனா முதல் முறையா, நிஜமாவே சொல்றேன், முதல் முறையா இந்த மாதிரியான வேண்டுதலை நான் பொம்மை வடிவத்துல பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு உங்களால நம்ப முடியுதா?
ஆக்சுவலி கும்பகர்ணா செட்டு, கும்பகர்ணா செட்டுக்கும் என்னுடைய கொலுவுக்குமே ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. அதாவது ரொம்ப பெரிய கும்பகர்ணன் என்னுடைய வீட்டில் இருந்தது. பட் அது என்ன சொல்றது, மெயின்டைன் பண்றதுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஆனா இந்த முறை ஒரு காம்பேக்டா வந்து கும்பகர்ணன் செட் வந்திருக்கு. பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. கும்பகர்ணன் செட்ல நீங்க உங்க கொலுவில் வச்சுக்கிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சென்டர் ஆஃப் the attraction அவருக்கு போயிடும். நம்ம அழகான முருகப்பெருமான் எவ்வளவு ஸ்வீட்டா இருக்காரு பாத்தீங்களா? ராஜ அலங்காரத்துல பழனி ஆண்டவர், அதுவும் கைக்கு அடக்கமா ஒரு ஸ்வீட்டா இருக்காருன்னா அது இவர் தான். புரட்டாசி மாசத்துலதான் நவராத்திரியும் வருங்க, ஓகேவா? அப்போ பெருமாளை எப்படி நினைக்காமல் இருக்க முடியும்? எவ்வளவு அழகா இருக்காருல்ல, செம்ம அழகா இருக்காரு. எப்படி நம்ம இந்த போட்டோஸ்ல எல்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரி இருக்காரு. ஸோ கொலு வைக்கிறவங்களும் சரி, இல்ல வீட்டுல புரட்டாசி சனிக்கிழமை கும்பிடுறவங்களும் சரி, நீங்க கண்டிப்பா இந்த மாதிரி பெருமாள் நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப யூனிக்கான ஒரு பீஸா இருக்கு. குருவாயூரப்பன் ஸ்டோரி இந்த முறை புதுசா வந்திருக்கு. யூஸ்வலா வந்து குருவாயூரப்பன் மட்டும் தனியா கிடைப்பாரு, ஆனா ஸ்டோரியா வந்து இங்க அமைச்சிருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ஆழ்வார்கள் செட் வந்து அழகா இருக்கு. ஆக்ஷன் ஆழ்வார்கள் செட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க எப்படி பிறந்தாங்க அப்படிங்கிறதையும் வர்ணிக்கிற மாதிரியான அந்த செட் அமைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க. ஆஹ் எல்லாத்துக்கும் மேல இந்த வருஷம் ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயமா என்ன இருக்குன்னா, பொம்மைகள் விலை வந்து முந்தி மாதிரி கிடையவே கிடையாதுங்க. கொஞ்சம் விலை அதிகமாகவே ஏறிக்கிட்டே போகுது. ஸோ இந்த விலை பிரச்சனையிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா மந்த்லி மந்த்லி ஒரு சின்ன அமௌண்ட்டு சேர்த்தா நம்மளால பொம்மை வாங்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா வந்து யோசிப்போம் இல்லையா, ஆஹா இது நல்ல ஐடியாவா இருக்குன்னு. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் இவங்க JJ modern designs வந்து வச்சிருக்காங்க. அதாவது மந்த்லி மந்த்லி நம்ம தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து five thousand five hundred rupees வரைக்கும் உங்களுக்கு இஎம்ஐ ஸ்கீம் வச்சிருக்காங்க. நீங்க மந்த்லி மந்த்லி கொஞ்சம் பணம் நீங்க சேர்த்தீங்கன்னா டுவெல்த் மந்த் முடியும் போது அவங்களே வந்து ஒன் மந்த் இஎம்ஐயை போனஸ் அமௌண்ட்டாக கொடுத்து உங்களுக்கு பொம்மை கொடுப்பாங்க. நீங்க சென்னையில இருக்கவங்க மட்டும் தான் இங்க வர முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாது. நீங்க சென்னையை தாண்டி வேற எங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச பொம்மையை அவங்களே கூரியர் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஆனா கூரியர் சார்ஜஸ் தனி, ஓகேவா? சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள். ஆண்டாள் பெரியாழ்வாருடைய செல்ல பொண்ணு. துளசி மாடத்துக்கு கீழே கிடைச்சாலும் அவங்க செல்லமான பொண்ணு. ஆஹ் அழகா மடியில உட்கார வச்சிருக்காரு பாருங்களேன், நல்லா இருக்கு இல்லையா? சரி, நம்ம JJ modern designs எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்ல சென்டர் ஆஃப் the சிட்டியில இருக்குன்னா உங்களால நம்ப முடியுமா? நம்பித்தான் ஆகணும். பதினஞ்சு வருஷமா இவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. பதினஞ்சு வருஷமாவே வந்து இவங்க நிறைய இடங்களுக்கு வந்து இவங்க அனுப்பிக்கிட்டு இருக்காங்க, பொம்மைகள்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க.
ரொம்பவே யூனிக்கான டிசைன்ஸாக இருக்குது. கரெக்டாக சொல்லணும்னா நம்ம J J modern designs Arumbakkam metro, நீங்கள் கோயம்பேட்டிலேருந்து வரீங்கன்னா அரும்பாக்கம் மெட்ரோவுக்கு முன்னாடியே இருக்குது. நீங்கள் வடபழனிலேருந்து வரீங்கன்னா நீங்கள் விஜய் பார்க் ஹோட்டல் தாண்டின உடனே யூட்டன் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஆயில் பங்க் பக்கத்தில் இருக்கிற லெஃப்ட் உள்ள வந்தீங்கன்னா இந்த JJ modern designs இருக்குது. ஸோ ரொம்ப தூரம் போய் பொம்மை வாங்க முடியலையே அப்படின்னு தவிக்கிறவங்க உடனே இங்கே வாங்க, உங்களுக்கு பிடிச்ச பொம்மையை வாங்கிட்டு போங்க. ரிட்டன் கிஃப்ட்ஸ் கான்செப்டும் இவங்க கிட்ட நிறையவே இருக்குது. இந்த மாதிரியான பேக்ஸு, அப்புறம் அம்பாளுடைய நகை எல்லாமே இருக்குது. அண்ட் ஒரு விஷயம் என்னென்னா வந்து உங்களுக்கு எம்டிஎஃப் ஃபார்மேட், அதாவது அந்த அட்டை மாதிரியான ஒரு விஷயத்துல உங்களுக்கு தசாவதாரம், ராமாயணம், நீங்கள் எந்த கதை கேட்டிங்கனாலும் இருக்குது. அதோட ஒரு பெரிய ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னா சுந்தர காண்டம் செட்டு. முதல் முறையா சுந்தர காண்டம் ஃபுல் செட்டு இவங்க வச்சிருக்காங்க. பொம்மைகள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த வருஷம் கான்செப்ட்டுக்கு நான் எல்லா ஐடியாவும் சொல்லிட்டேன். அண்ட் எனக்கு இங்கே வாராகி அம்மன் செட்ஸ்லாம் இங்கே ரொம்ப பிடிச்சிருக்கு. நடராஜர் செட்டு, அப்புறம் இந்த பாருங்களேன் மீனாட்சி பாருங்க, அழகா இருக்காங்கல்ல. அதாவது நெருப்புல இருந்து தோன்றியவள் மீனாட்சி, எவ்வளவு பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்க பாருங்க மீனாட்சி. எம்டிஎஃப் ஃபார்மேட்ல உங்களுக்கு Ashtalakshmi, Dasavatharam set, Girivalam set. For the very first time நான் கிரிவலம் ஃபுல் செட் இங்கே பார்த்துருக்கேன். அஷ்டலிங்கம் இருக்கு, கிரிவலம் செட்டு. நமக்கு பிடிச்ச பொம்மைகளை தேடி நம்ம எங்கெங்கேயோ போவோங்க. ஆனா நம்ம சென்னையில வடபழனி அரும்பாக்கம் பக்கத்திலேயே வந்து ஒரு ஸ்டோர் இருக்கு அப்படிங்கிறது நமக்குலாம் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா இவங்க கிட்ட இன்னும் நிறைய செட்ஸ் இருக்கு. இவங்களுக்குன்னு தனியாவே வந்து வேர் ஹவுஸ் குடவுன் இருக்கு. நிறைய பாக்ஸ் பாக்ஸா எல்லா செட்டும் வச்சிருக்காங்க. உங்களுக்கு என்ன செட்டு வேணும்னு உங்ககிட்ட ஃபோன் பண்ணி கூட நீங்க கேட்டுடலாம். அந்த செட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க ஹோல்சேல் ப்ரைஸ்ல பொம்மைகள் கொடுக்குறாங்க, ரொம்ப குறைவான விலையில கொடுக்குறாங்க. ஸோ இதை நீங்க வாங்கிட்டு போய் நீங்க விற்பனை பண்ற ரீட்டைலர்ஸ் யாருக்காவது இன்ட்ரெஸ்டடா இருந்தா கூட இவங்களை வந்து நீங்க ரீச் பண்ணலாம். அவங்களுக்கும் அவங்க சப்போர்ட் பண்றாங்க. வெளிநாடுகளுக்கும் சரி வெளியூர்களுக்கும் சரி உங்களுக்கு பிடித்தமான பொம்மையை அவங்க கொரியரும் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடியே அவங்க கிட்ட புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஸோ சென்னையில இருக்கவங்க சீக்கிரமா நீங்க உங்க வீடு பக்கத்துலயே இருக்கிற ஒரு இடத்துக்கு வந்து பார்க்கணும்னா இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. உங்களுக்கு எல்லா செட்ஸுமே எல்லாமே ரொம்ப அழகா அம்சமா இருக்கு. நீங்க ட்ரஸ்ட் பண்ணி இவங்க கிட்ட வாங்கிக்கலாம். எனக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இவங்களுக்கு இருக்கு.